இந்த மிஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் தான் நம்ம டிராக்டருக்கு உழவு ஓட்டுவோம் இல்லைங்க, அதே அமௌண்ட்டு தான் வரும். மணிக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வருங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் இப்போ தான் வந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க. எவ்வளோ நேரம் ஓடுதுன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த வீடியோஸ் இன்னும் நிறையா வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் மறக்காமல் வந்துட்டு வாட்ச் பண்ணுங்கள். இது நான் புதுசாக ஆரம்பித்த சேனலுங்கிறனால வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நான் பேசுகிறது கொஞ்சம் உங்களுக்கு புரிஞ்ச மாதிரியும் இருக்கலாம், புரியாத மாதிரியும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு சரி பண்ணிக்கிறேன். Thank you. Next வீடியோவில் பார்ப்போம். Bye friends.